Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மெத்தடை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு விதமான கீ நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதாவது 122 அப்படிங்கிற கீ நம்பரும் அதே மாதிரி 799 அப்படிங்கிற அந்த ரெண்டு கீ நம்பர், சரிங்களா? 122 அதே மாதிரி 799, சரிங்களா? இந்த ரெண்டே ரெண்டு கீ நம்பரை பயன்படுத்தி நம்மளால் இன்றைக்கி ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் எடுக்க போகிறோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு நம்பருமே, அதாவது 122லேருந்து நமக்கு என்ன மாதிரி கீ நம்பரில் நமக்கு என்ன மாதிரி நம்பரை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி 799 அப்படிங்கிற நம்பர்லேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக எடுக்க போகிறோம். ஏன்னா ஒன்று பொய் சொன்னாலும் இன்னொன்று பொய் சொல்லுமானா கண்டிப்பாக கிடையாது. ரெண்டு ஒரே மாதிரி தான் சொல்லும். என்ன விதமான ட்ரிக்காக இருந்தாலும், எந்த விதமான கீ நம்பராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே மாதிரியான மெத்தட் தான் கொடுக்குமே தவிர நம்பர் என்றைக்குமே பொய் சொல்லாது. அப்போ நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா A board தனியாக, பி போர்டு தனியாக, சி போர்டு தனியாக என்னென்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுட்டு பாருங்கள். ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு வீடியோ பார்க்குறோம், அது வேறு. அதே மாதிரி இப்போ நம்முடைய சொந்த பர்பஸ்க்காக நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம்னா அதை முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம், என்ன மாதிரி நம்பருக்கு நாளைக்கு, அதாவது நீங்கள் உங்களுக்கு நாளைக்கு வந்து உங்களுடைய காசு நஷ்டமாகக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அப்போ உங்களுக்கு கடைசியில் என்ன மாதிரி நம்பர்கள் வந்து விழுக்க நிறைய இந்த மாதிரி கீ நம்பரை பயன்படுத்தி 1 2ல் நம்ம நிறைய வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுக்கு நிறைய ப்ரூஃப், நிறைய சார்ஜ் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக பாருங்கள். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். மிஞ்சி 8 நிமிஷம் பார்க்குறதுனால நமக்கு வந்து நஷ்டமாக போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் பெருமையாக பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் A போர்டில் வரப்போகுது, பி போர்டில் வரப்போகுதுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா எத்தனை, அதாவது நம்ம எப்பயுமே வந்து சும்மா 2 ட்ராவுக்கு மேட்ச் ஆயிடுச்சுன்னா கொண்டாந்து கொடுக்க மாட்டோம். கரெக்டாக 7 ட்ராவுக்கு மேட்ச் ஆகணும், இல்லை 6 ட்ராவுக்கு மேட்ச் ஆகணும். அப்போ தான் அந்த கீ நம்பர் ஒர்க் அவுட் ஆகும்போம். அதே மாதிரி பாருங்கள், 1 2 3 4 5 6 7 7 ட்ராக்கு நமக்கு மேட்ச் ஆகிருக்கக்கூடிய 122ங்கிற இந்த கீ நம்பர் சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம கீ நம்பர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். 699லேருந்து எடுத்துருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் நம்ம இப்போ வந்திருக்கு இல்லையா 675 இந்த மாதம், அதாவது 1வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும். ஏன் நம்ம 2 நாளாக வீடியோ போடலை அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒஸ்ட்டான வின்னிங் போயிட்டு இருந்தது. நீங்கள் என்ன தான் கீ நம்பர் எடுத்து போட்டாலும் அது வரைக்கும் வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் தான் வரும். ஏன்னா ஒரு வருஷத்தில் என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்காமல் நிப்பாட்டுறாங்களோ அந்த நம்பரை வந்து நமக்கு பேசிக்காக வச்சு தான் நமக்கு ஆடுவாங்க. அதனால் நம்ம அதை நிப்பாட்டிட்டோம், அதனால் போடலை. ஆனால் இப்போ தொடர்ந்து நம்ம போடுற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் நமக்கு இன்னும் நிறைய வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் 699 பெருக்கல் 122 இதை போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் வந்து 278, சரிங்களா? 278ல் நமக்கு 8ஆம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு இங்கே ஏ போர்டுலேயே அழகாக பாஸ் ஆகுது, சரிங்களா? சூப்பராக. அதே மாதிரி 809ன்னு போட்டு பெருக்கல் 122ன்னு போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் 698ன்னு கிடைக்கிது. இதில் ரெண்டு நம்பர், அதாவது பிசியில் ரெண்டு நம்பர் பாருங்கள், 9 6ங்கிற ரெண்டு நம்பர் கிடைக்கிது, ஓரளவுக்கு மேட்ச் ஆகி, சரிங்களா? அதே மாதிரி 096 பெருக்கல் 122ன்னு போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 712ன்னு கிடைக்கிது. இதில் மறுபடியும் பாருங்கள், நமக்கு 7ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸு. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு 765 பெருக்கல் 122ன்னு போடுறோம், 330ன்னு கிடைக்கிது. மூணாம் நம்பர் மறுபடியும் ஏ போர்டில் பாஸு. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். A board ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 342 பெருக்கல் 122 போட்டால் 724. பாருங்கள், மறுபடியும் நமக்கு இந்த 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பரு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. 2 நம்பர். சரிங்களா? ரொம்ப சூப்பராக வந்து விழுந்துருச்சு. அதே மாதிரி 794 பெருக்கல் 122 போட்டால் நமக்கு வருது 868. மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்ட்லேயே பாஸ். சரிங்களா? அப்போ நமக்கு என்னங்க வருது அப்படின்னா, இந்த அடுத்தது பாருங்கள், நமக்கு இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காருண்ய ப்ளஸ்ஸு. சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த மெத்தடே கொண்டு வரோம். புரியுதுங்களா? ஏன்னா காருண்ய ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் என்னங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அந்த ரிஸ்க்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான ஒரு மெத்தடை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். 675 போட்டு பெருக்கல் 122ன்னு போட்டால் 350ன்னு வருது. 350ன்னு வருது. ஓகேவா? இப்போ இந்த 350, இந்த 350லேருந்து சரி ஓகே, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ இந்த 122 பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணோம், ஒரு நம்பரை ஜென்ரேட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். 350 அப்படின்னு ஒரு நம்பரை கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? ஓகே, இந்த நம்பர் நமக்கு வரப்போகுது நமக்கு தெரியும். ஆனால் இந்த நம்பரில் எந்தெந்த நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? தெரியணுமா இல்லையா? இப்போ நமக்கு வருதுங்க, இப்போ 320ன்னு வருதுங்க. இப்போ 320 350 அப்படின்னு நம்ம ஆல் போர்டு வைக்கலாமா இல்லை மாற்றி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நம்ம கொண்டு வந்திருக்கோம் அடுத்த கீ நம்பர் 799. இந்த 799 பயன்படுத்தி இந்த 3 5 2 350ன்னு இருக்குது. இந்த 350 எப்படி ஃபில்டர் பண்ணுறது? ஃபில்டர் பண்ணி நமக்கு இதுலேருந்து 2 நம்பர் எடுக்கணும், 3 நம்பர்லேருந்து 2 நம்பர் எடுக்கணும். அப்படி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு அடுத்த ஒரு கீ நம்பருக்கு வாங்க. இதுலேயும் அதே தான், அதே மாதிரி 7 நம்பர் தான், 7 தான் கொண்டு வந்திருக்கோம். 1 2 3 4 5 6 7, 7 நம்பர் கொண்டு வந்திருக்கோம். 7 இதே சேம் மெத்தேடு, ஆனால் கீ நம்பர் மட்டும் வேறு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம், 699 பெருக்கல் 799 போட்டால் நமக்கு என்ன கிடைக்கிது, 0 800 501ன்னு கிடைக்கிது. அப்போது 0 வந்து நமக்கு பி போர்டில் மேட்ச் ஆகுது. அப்போ 809 பெருக்கல் 799ன்னு போட்டால் மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்கிது, 9ஆம் நம்பர் மறுபடியும் எங்கே கிடைக்கிது, பி போர்டில் கிடைக்கிது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 60 096 போட்டு நமக்கு 799 போட்டால் நமக்கு மறுபடியும் 7ஆம் நம்பர் எங்கே கிடைக்கிது, மறுபடியும் ஏ போர்டில் 7ஆம் நம்பர் கிடைக்கிது. ஓகேவா? அடுத்தது வந்து 765 போட்டு நமக்கு 799 போட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து 235 அப்படின்னு கிடைக்கிது. அப்போ மூணாம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு எங்கே கிடைக்கிது, இங்கே கிடைக்கிது. அப்போ ரெண்டாம் நம்பர் எங்கே கிடைக்கிது, கீழே இந்த பக்கம் கிடைக்கிது. அப்போ ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி நம்பர் கிடைக்கிது இல்லையா? அப்போ மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுறோம், 342 அப்படின்னு போட்டு நம்ம நான் 799 போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் 200 57. நமக்கு கிடச்ச நம்பர் வந்து என்ன கிடச்சிருக்கு? இங்கே 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து பாருங்கள், 794 போட்டு பெருக்கல் 799 போட்டால் நமக்கு 406. ஆறாம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே எதில் கிடைக்கிது? பி போர்டில் கிடைக்கிது. சரிங்களா? இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்? 675 பெருக்கல் போட்டோமா, போட்டு 799 போட்டால் நமக்கு என்ன கிடச்சிது? இங்கே 325. அங்கே என்ன கிடச்சிது? 320. அப்போ 320 அப்படின்னு கிடச்சிது. அப்போ நமக்கு இதுலேருந்து என்ன நம்பருங்க மேட்ச் ஆகலாம் அப்படின்னு உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு. சாரி, 350, 320ல் 350. சரிங்களா? அப்போ நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா 3ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான, குறைஞ்சபட்சமாகவும் இல்லை அதிகபட்சமான வாய்ப்பாகவும் நமக்கு இருக்கும். சரிங்களா? அந்த கணக்கை தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ எந்தெந்த போர்டில் அங்கே நமக்கு வரலாம் அப்படின்னா இப்போ நம்ம என்ன கணக்கு கொண்டு வரோம், இதில் வந்து இந்த 3 நம்பரில் வந்தால் நமக்கு என்ன வருது? ஃபஸ்ட்டு ஏ போர்டில் வருது. சரியா? ஏ போர்டில் வருது. அப்புறம் ரெண்டாவது என்ன போர்டு வருது? ரெண்டாவது வந்து நமக்கு இதில் சி போர்டில் தான் வருது. சரிங்களா? அப்போ இந்த ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் நம்ம 5ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர். அப்போது ஏ போர்டில் வந்தால் ஏ போர்டில் 3ன்னு வரலாம். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வரலாம் 1. ரெண்டாவது சி போர்டில் மேட்ச் ஆகுது, சி போர்டில் 3ன்னு வரலாம் அல்லது 5ன்னு வரலாம், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ சி போர்டில் 3, ஏ போர்டில் 3, ஏ போர்டில் 5, சி போர்டில் 5 இப்படி வரலாம். வர வாய்ப்பு இருக்கா? இருக்குது. சரி, ஓகே. அதுக்கு அடுத்து ஒரு இன்னொரு ட்ரிக் மெத்தட் இருக்குது. சரிங்களா? இந்த ட்ரிக் மெத்தடை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு பேசிக்காக நமக்கு சி போர்டு என்ன நம்பர் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நம்பர். சரிங்களா? இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் நம்ம இன்னொரு மெத்தடை கனெக்ட் பண்ணுறோம். அதே தான் 675 போட்டு இது வந்து 993. சரிங்களா? இப்படி போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் 775. சரிங்களா? அப்போது நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஒன்று ஏ போர்டில் பி சி போர்டில் இருக்கலாம் அப்படின்னு நமக்கு காமிக்குது. சரிங்களா? என்ன சொல்லுதுன்னா ஒருவேளை சி போர்டில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் உட்காரலாம் அப்படின்னு மறுபடியும் காமிக்குது. மறுபடியும் சி போர்டில் 5ஆம் நம்பர் வருங்களா அப்படின்னா மேபி வரக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அப்படி தான் நம்ம கணக்கில் வருது. அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடலாம். 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பரும் போடலாம் ஆல் போர்டில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்போ ஆல் போர்டு நம்பர் அப்படிங்கிறது நமக்கு 5 3ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே மாதிரி கொஞ்சம் காமனாக ஏ போர்டில் 5ஆம் நம்பர் வரலாம் அல்லது 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வரலாம் அப்படிங்கிற நம்பரும் இது பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் 3 5ங்கிறது ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகணும்னா சி போர்டில் வேணால் 3 5ங்கிறது மேட்ச் ஆகலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இப்போ இந்த கணக்கு தான் நமக்கு இங்கே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சரிங்க? அதே மெத்தடில் நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்கு. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்போ நமக்கு இங்கே வந்து நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா இங்கே சிங்கிளாக நம்பர் வர்றப்ப அது வந்து 5ஆம் நம்பரில் தான் நமக்கு பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பர். இப்போ நமக்கு இங்கே வருது அப்படின்னா நமக்கு இங்கே 5ஆம் நம்பரில் வந்தால் 5ன்னு வரலாம் அடுத்த ரிசல்ட்டு, இல்லைன்னா 3ன்னு வரலாம். புரியுதுங்களா? அப்போ 6க்கு 3ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. அப்போ இதை பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு A போர்டில் இது வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ A போர்டில் என்ன வரலாம், 3ஆம் நம்பர் வரலாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சி போர்டில் 5ஆம் நம்பர் வரலாங்க எடுத்துக்கலாமா, இல்லை பி போர்டில் 5ஆம் நம்பர் வரலாங்க எடுத்துக்கலாம். அப்போ 3 5ங்கிறது நமக்கு இந்த இடத்துல வரக்கு பர்டிகுலராக நமக்கு இந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும்.